அனைத்து உறவுகளுக்கும் மதிய வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இன்னைக்கு மதிய சாப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் வந்து குக்கர் தான் உறவுகளே நான் அடுப்பில் இன்னைக்கு வச்சுருக்கேன். நான் எப்பவுமே குக்கர் வைப்பேன் அடுப்பில் நான் வச்சுருக்கேன். அவன் வந்து நான் எண்ணெய் ஊற்றிட்டேன் உறவுகளே. இப்போ வந்து நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். நெய் கட்டியாக இருக்குது. நசுக்கு நசுக்கு. உங்கள் வீட்டில் என்ன உறவுகளே சாப்பாடு இன்னைக்கு? இப்போ வந்து எண்ணெய் நெய் ரெண்டையுமே அதில் ஊற்றியாச்சு. இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு உறவுகளே. இப்போ வந்து அதுக்கு பிறகு நம்ம என்ன போட்டுக்கலாம்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் தான் உறவுகளே பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். இன்னைக்கு நான் இப்படி தான் நான் பிரியாணி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு டக்குன்னு வந்து இன்னைக்கு பிரியாணி செய்கிறேன் உறவுகளே. இப்போ வந்து வெங்காயம் கொஞ்சம் அரை பக்குவத்துக்கு தான் ஒரு வந்து வதங்கியிருக்கு உறவுகளே. இப்போ வந்து நம்ம வந்து வெ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு கொஞ்சமாக வெங்காயம் வச்சு நான் அம்மியில் வச்சு நடத்தி வச்சுருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு விழுது வெங்காயம் சின்ன வெங்காயம் இது கொஞ்சமாக இது கூட சேர்த்து நம்ம வதக்குவோம். அப்புறமேல் வெங்காயம் வதக்கின பிறகு வதக்குவோம் உறவுகளே. இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் அம்மியில் நடத்தி வச்சா அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். வந்து நான் ஈய குண்டானில் தான் வந்து பிரியாணி செஞ்சேன். இன்னைக்கு வந்து நான் குக்கரில் வச்சு உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அடுப்பில் குக்கரில் வந்து எப்படி செய்யலாங்க. சில பேர் வந்து குக்கர் வந்து அடுப்பில் சிலிண்டரில் வச்சு செய்யக்குள்ளே சிலிண்டர் வந்து ஒரு நேரம் தீர்ந்து போச்சுன்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க உறவுகளே. வந்து சாப்பாடெல்லாம் செஞ்சு வெந்துடும். அவ்வளோ யாருமே இந்த மாதிரி குக்கரை வந்து அடுப்பில் வச்சது கிடையாது. ஆனால் வைக்கலாம் கண்டிப்பாக. கறி தான் பிடிக்கும், வேற ஒன்றும் கிடையாது. விளக்கிக்கிட்டா சரியாக போயிடும். இப்போ வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி வதங்கிறதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
நான் வந்து ரெண்டு காப்படி அரிசி எடுத்திருக்கேன் உறவுகளே. ரெண்டு காப்படி அரிசி எடுத்து நான் ஒரு ரெண்டு மணி நேரமாக ஊ ஊறிக்கிட்டு இருக்க அரிசி. நான் எப்பவுமே வீட்டில் நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்றோம்ல அந்த அரிசி தான். நான் வந்து வேற அரிசிலாம் வாங்குறது இல்லை, இதே அரிசி தான் நம்ம வீட்டில் சமைச்சு சாப்பிட்ற அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து ஏன் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் எப்பவுமே வந்து நான் சிக்கன் பிரியாணி செஞ்சேன்னா சிக்கன் தூள் தான் உறவுகளே போடுவேன். நான் வந்து பிரியாணி மசாலாலாம் போட மாட்டேன். நான் வந்து இன்றைக்கி பிரியாணி மசா பிரியாணி மசாலாலாம் போடல, சிக்கன் தூள் தான் இன்றைக்கி நான் கொட்ட போகிறேன். பத்து ரூபா பாக்கெட் தான் கொட்ட போகிறேன். அதுக்கப்புறம் தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன் உறவுகளே. அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். வந்து லெக் பீஸ் வந்து உறவுகளே இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி போட்டால் நம்ம மசாலா வந்து சீக்கிரம் நம்ம உள்ளே இறங்கும் அதில் வந்து. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்குங்க. நான் வந்து ரெண்டு காப்படி அரிசிக்கு முக்கால் கிலோ வரைக்கும் சிக்கன் போட்டுக்கிறேன் இதில் இன்னைக்கு. சிக்கன் வந்து சேர்த்தாச்சு உறவுகளே. இப்போ நல்லா நம்ம வதக்கி நல்லா சிக்கன் போட்ட பிறகு நல்லா வதங்கணும். வந்து கறி சிக்கன் வந்து நல்லா வதங்கணும். அந்த இஞ்சி பூண்டு போட்டது வந்து அடி பிடிக்கிற மாரி இருக்கும் உறவுகளே. அப்பப்போ வந்து நல்லா கிண்டி விடணும். புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை இது மூணுமே வந்து அரிஞ்சு அலசி வச்சுருக்கேன். இதை இது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்க உறவுகளே, இப்போ எல்லாமே நம்ம மசாலா தூள் எல்லாமே போட்டு நல்லா சிக்கன்லாம் போட்டு நல்லா சூப்பராக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இது கூட நம்ம ஊற வச்சோம் இல்லைங்களா ரெண்டு காப்படி அரிசி, அதை வந்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ அரிசி வந்து இதில் போட்டாச்சு உறவுகளே. இப்போ வந்து நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த காப்படியால் தான் நான் ரெண்டு காப்படி வந்து அரிசி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த காப்படியெல்லாம் நாலு காப்படி தண்ணி வச்சுக்கலாம்.
இப்போ வந்து நாலு காப்படி நம்ம தண்ணி வச்சு ஃபுல்லாக வந்துருச்சு உறவுகளே. தண்ணி வந்து ஃபுல்லாக இருக்குது. பார்க்கும் இது எப்படி வேவுதுன்னு. இப்போ வந்து போட்டு நான் சேர்த்துக்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்பேன். இப்போ வந்து உப்பு காரம்லாம் நம்ம கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். சூப்பராக இருக்குது உறவுகளே. இப்போ நம்ம எப்படி இது தண்ணி கொஞ்சம் ஃபுல்லாக வந்துருச்சு, அது மட்டும்தான். இப்போ கறி கொஞ்சம் கனமாக போட்டதால தண்ணி வந்துருச்சு. இது எப்படி கரெக்டாக வேவுதானு கடைசியில் நம்ம பார்ப்போம். இப்போ எல்லாம் கூட்டி வச்சு எல்லாம் கரெக்டாக ஆயிடுச்சு உறவுகளே. இப்போ வந்து நம்ம குக் குக்கரை வந்து இப்போ நம்ம மூடிக்கோம். ரெண்டு விசில் கரெக்டாக ரெண்டு விசில் வந்துருச்சு உறவுகளே. இதோட நம்ம குக்கரை இறக்கி எட்ட வச்சிடலாம். இப்போ நான் அடுத்தது வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் தான் இன்றைக்கி நான் போட போகிறேன். வந்து நான் என்ன சாதம் வந்து எப்படி இருக்குன்றத நான் மறுபடியும் காட்டுறேன். குக்கரில் வந்து விசில் அடங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாதம் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கும் உறவுகளே. இங்கே பாருங்க உறவுகளே, சாப்பாடு எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்கு உறவுகளே சாப்பாடு. லெக் பீஸ்லாம் எப்படி வெந்திருக்குன்னு பாருங்க உறவுகளே. இந்த மாதிரி வீட்டு அரிசிலேயே நம்ம பிரியாணி செய்யலாம் உறவுகளே. இதுக்குன்னு அரிசி இதுக்குன்னு அரிசி தான் வாங்கி செய்யணும்னு இல்லை உறவுகளே. நம்ம வடி நம்ம என்ன சாப்பாடு நம்ம வடிக்கிறோமோ அதுவே நல்லா ஊற வச்சு நம்ம பிரியாணி செஞ்சால் சூப்பராக வரும் சாதம். இங்கே பாருங்க எப்படி நீட் நீட்டாக சாதம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. ஓகே உறவுகளே, இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.